இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள பிள்ளையார்நத்தம் சம்பக்குளம் கிராமத்தில் இரட்டை விநாயகர், அய்யனார் கருப்பசாமி, பூச்சி அய்யனார் மற்றும் கருப்பசாமி, மந்தையம்மன், பட்டத்தரசியம்மன் ஆகிய கோவில்களின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முதல் கால யாகசாலை பூஜையில் கும்ப கலசங்கள் வைக்கப்பட்டு கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜையில் நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, கோமாதா பூஜை, மகாலட்சுமி பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தோரு குடங்களில் நிரப்பப்பட்ட புனித நீர் யாகசாலையில் இருந்து அதிர்வேற்று மேலதாளம் முழங்க எடுத்துச் செல்லப்பட்டு இரட்டை விநாயகர், அய்யனார் கருப்பசாமி, பட்டத்தரசி அம்மன் கோவில்களில் உள்ள சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பிள்ளையார்நத்தம் சம்பக்குளம் கிராம மரியாதைக்காரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். பிள்ளையார் நத்தத்திலிருந்து சரவணன் கருப்பு.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அருளாளர்களுக்கு கருணை பாலித்த திறத்தையும் அப்பெருமானாராகிய நாமம் நமசிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைந்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். அடியார் பெருமக்களே, சிவனருட் செல்வர்களே, சிவ அன்பர்களே, உங்கள் அனைவரது பொன்னார் திருவடிகளையும் முதலில் சிறியேன் சிவபாலா வணங்கிக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறையில் இருபத்தி எட்டாவது பதிகமாகிய வாழாப்பத்து என்ற பதிகத்துல ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. எனக்கு தெரிந்த வரையில் நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த பாடலினுடைய ராகம் மோகனம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம்.